வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் Othakkadai Kalikappan Agnu Sundar matriculation school எதிர்த்தாப்புல தாங்க வந்திருக்கோம். இங்கே கிழக்கு பார்த்த டூ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டில் ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மெயின்லேயே பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் போர்ட்டிகோ ஸ்பேசியஸாக இருக்குங்க. உள்ளே நுழைஞ்சோடனே சிட் அவுட் ஏரியா கொஞ்சம் ஸ்பேஸில் வந்து அழகாக கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ரூம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட், நார்மல் டாய்லெட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் வந்து நல்லா ஃபால் சீலிங்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ளே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க.
இன்னும் நிறையா ஹோம் டூரை நம்ம சுற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே.
இந்த அழகான வீட்டை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற Mr. Saravanan சாருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வீட்டை போய் பாருங்கள். வீடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நன்றிங்க.